வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலையில் தன்ஜன் கன்சைட் என்ற பெயர்களில் நிலத்தடி சிறைகள் முன்னாள் கடற்படை தளபதியின் பரபரப்பு வாக்குமூலம். பல கோடி ரூபாய் கணக்கில் வரி ஏய்ப்பு செய்த பியூமி தம்புகல இறைவரி திணைக்களம் அதிரடி நடவடிக்கை. இலங்கையில் இன்று முதல் அதிவேக வீதிகளில் புதிய நடைமுறை வெளியான முக்கிய அறிவிப்பு. பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் அடித்து நொறுக்கப்பட்டு சிறு துணி கூட இல்லாமல் புதைக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீதரன் காட்டம். கைவிலங்குடன் வந்து இடத்தை காட்டிய பிள்ளையானின் சகா யூட் ரவீந்திரநாத் எக்னெலிகொட பார்த்தீபன் ஆகியோர் புதைக்கப்பட்டதாக சந்தேகம். ட்ரம்பின் அறிவிப்பால் மகிழ்ச்சியில் இலங்கை அரசாங்கம், இந்தியா மீது பாரபட்சம். முழுமையாக இஸ்ரேலாக மாறிய இலங்கையின் அருகம் குடா சுற்றுலா பயணி வெளியிட்ட வீடியோவால் சர்ச்சை. இலங்கையில் பெண்களை விட ஆண்களுக்கு புதிதாக ஏற்பட்டுள்ள ஆபத்து எச்சரிக்கும் வைத்தியர்கள். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கருவில் இருந்து வெளிவந்த குழந்தை உலகையே வியக்க வைத்த சம்பவம்.
உள்நாட்டு செய்திகள்.
திருகோணமலை கடற்படை தள நிலத்தடி சிறைகளில் தனிநபர்களை சட்டவிரோதமாக தடுத்து வைத்திருந்தமை தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை விசேட விசாரணைகளை ஆரம்பிக்கவுள்ளது. முன்னாள் கடற்படை தளபதிகள் பலரிடமிருந்து இது தொடர்பில் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கேகாலையை சேர்ந்த சாந்த பண்டார காணாமல் போனமை தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்கத்தென்ன கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணைகளில் திருகோணமலை கடற்படை தளத்தின் நிலத்தடி அறைகள் தொடர்பில் உலுக்கத்தென்ன சில வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. கடற்படை புலனாய்வு இயக்குநராக அவர் பணியாற்றிய காலத்தில் திருகோணமலை கடற்படை முகாமில் உள்ள தன்ஜன் மற்றும் கன்சைட் ஆகிய நிலத்தடி சிறைச்சாலைகளில் தனிநபர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பது குறித்து அப்போதைய கடற்படை தளபதிகள் அறிந்திருந்தனர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன்படி நிஷாந்த உலுக்கத்தென்ன அளித்த அறிக்கையின்படி அட்மிரல் சோமதிலக திசாநாயக்க மற்றும் அட்மிரல் திசர சமரசிங்க ஆகியோர் அப்போதைய கடற்படை தளபதிகளாக பணியாற்றியுள்ளனர். மேலும் முன்னாள் கடற்படை தளபதி ஜெயநாத் கொலம்பகே ரியர் அட்மிரலாகவும் அந்த காலகட்டத்தில் திருகோணமலை கடற்படை முகாமின் கிழக்கு தளபதியாகவும் பணியாற்றியதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கமைய திருகோணமலையில் உள்ள கடற்படை மற்றும் கடல்சார் கல்வி நிறுவனத்தின் வளாகத்தில் அமைந்துள்ள நிலத்தடி சிறைச்சாலைகளை ஆய்வு செய்ய அப்போதைய கடற்படை தளபதியாக இருந்த அட்மிரல் சோமதிலக திசாநாயக்கவிடம் அனுமதி பெறப்பட்டதும் தெரியவந்துள்ளது. மேலும் உலுக்கெத்தென்ன கடற்படை புலனாய்வு இயக்குநராக இருந்த காலத்தில் டி பி பிரேமரத்ன துணை புலனாய்வு இயக்குநராக பணியாற்றியதாகவும், மேலும் பிரசன்ன ஹேவகே சிறப்பு கப்பல் படைப்பிரிவின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றினார் என்று அவரது அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதன்படி சாந்த பண்டார என்ற நபர் காணாமல் போனது தொடர்பாக நிஷாந்த உலுக்கெத்தென்ன வழங்கிய தகவலின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வுத்துறை தனது எதிர்கால விசாரணைகளை மேலும் விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது. மேலும் முன்னாள் கடற்படை தளபதிகள் மற்றும் அதற்கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள பிற சிரேஷ்ட அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்கள் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக திருகோணமலை கடற்படை தளத்தில் உள்ள தன்ஜன் மற்றும் கன்சைட் நிலத்தடி சிறைச்சாலைகளில் தனிநபர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டு காணாமல் போனது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பிரபல மாடல் அழகியான பியூமி ஹன்சமாலிக்கு எதிராக இருநூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான வருமான வரி செலுத்தாததற்காக மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கான வருமான வரி செலுத்துவதை தவிர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் விராஞ்சித் தம்புகல என்ற பிரபல தொழிலதிபரும் அந்த இரண்டு ஆண்டுகளுக்கு வருமான வரி செலுத்த தவறிவிட்டார் என்றும் அந்த திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. வரி குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்ற அறிக்கைகள் இன்று கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் அழைக்கப்பட்டது. அரசாங்கத்திற்கு வரி ஏய்ப்பு செய்ததற்காக பியூமி ஹன்சமாலி மற்றும் அவுரா லங்கா தலைவர் விராஞ்சித் தம்புகல ஆகியோருக்கு எதிராக எதிர்காலத்தில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுப்பதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. இருவருக்கும் எதிரான விசாரணை அறிக்கைகள் சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி எதிர்காலத்தில் அவர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட சட்டத்தரணி தினேஷ் பெரேரா நீதிமன்றத்தில் அறிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கான தனிநபர் வருமான வரியான நூற்று தொன்னூற்று நான்கு மில்லியன் ரூபாயையும் லோலியா என்ற நிறுவனத்தை நடத்தி தொன்னூற்று ஐந்து மில்லியன் ரூபாய் வருமான வரியை செலுத்தாததற்காகவும் பியூமி ஹன்சமாலிக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி தினேஷ் பெரேரா நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். அத்துடன் அந்த இரண்டு ஆண்டுகளுக்கான நூற்று தொன்னூற்று நான்கு மில்லியன் ரூபாய் தனிநபர் வருமானம், மேலதிக வருமான வரிக்கான அபராதம் மற்றும் வட்டியுடன் சேர்த்து செலுத்தாததற்காக தம்புகளவுக்கு எதிராகவும் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி தினேஷ் பெரேரா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரிகளை செலுத்தாமல் நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றத்திற்காக இந்த இரண்டு சந்தேக நபர்கள் மீதும் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இன்று முதல் அதிவேக வீதிகளில் பயணிக்கும் இலகுரக வாகனங்களின் பின்புற இருக்கைகளில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசேட சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் அதிவேக வீதிகளில் பயணிக்கும் பயணிகள் பேருந்துகளில் உள்ள அனைத்து பயணிகளும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்று முதல் சீட் பெல்ட் அணிவதை கட்டாயமாக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இது குறித்து விளக்கமளித்த தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பொறியியலாளர் ஏ பி சந்திரபாலா, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்று முதல் அதிவேக வீதிகளில் பயணிகளை ஏற்றி செல்லும் பேருந்துகளில் சாரதி உட்பட அனைத்து பயணிகளும் சீட் பெல்ட் அணிவதை கட்டாயமாக்கும் இலக்கை அடைய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என்றார்.
செம்மணி மனித புதைக்குழியில் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் மிக மோசமாக அடித்து நொறுக்கப்பட்டு சிறு துணி கூட இல்லாமல் புதைக்கப்பட்டுள்ள நிலை என்பது மிக கொடூரமானது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ உடல்களை அடக்கம் செய்கின்ற போது அதற்குரிய முறைகளுடன் தான் அடக்கம் செய்வார்கள் எனவும், ஆனால் இங்கு ஒரு நேர்த்தியான முறையின்றி உடல்கள் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவானின் அனுமதியின் பிரகாரம் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று காலை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தோண்டும் பணியை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
இன்றைய தினம் செம்மணி மனித புதைகுழியை நேரடியாக வந்து பார்வையிட்டிருந்தேன். யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவானுடைய அனுமதியின் பிரகாரம் எனது சட்டத்தரணியினுடைய அனுசரணையோடு நான் இன்றைய தினம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முதல் முதல் இந்த இடத்தை பார்வையிடுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. மிக முக்கியமாக மிகப்பெரிய அவலம் நிறைந்த மனதை நெருடுகின்ற சம்பவங்களாக அங்கு எடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் தொகுதிகளை பார்க்க முடிந்தது. மிக முக்கியமாக பதினோரு மீட்டர் அகலம் பன்னெண்டு மீட்டர் நீளம் கொண்ட ஒரு சதுர பரப்பளவுக்குள் மூன்றில் ரெண்டு பகுதி ஆய்வு செய்யப்பட்ட பொழுது நூற்றி பதினைந்து எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதிலே நூற்றி ஐந்து தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இன்று எடுத்த எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் நாலு வயது மூன்று வயது இருந்து பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மிக மோசமாக அடித்து நொறுக்கப்பட்டு ஒரு சொட்டு துணி இல்லாமல் தாக்கப்பட்ட அந்த நிலை என்பது மிக கொடூரமானதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்துக்களுடைய முறையோ அல்லது கிறிஸ்தவருடைய முறையோ அடக்கம் செய்கிற பொழுது அவர்கள் திசை பார்த்து அதற்குரிய ஒரு அங்க வஸ்திரம் அல்லது பெட்டிகளோடு தான் அந்த உடலங்களை அடக்கம் செய்திருப்பார்கள். ஆனால் எந்த விதமான ஒரு சின்ன துணி கூட இல்லாமல், ஒரு நேர்த்தியான முறை இல்லாமல், ஒரு உடல் இன்னொரு திசை பார்த்தால் இன்னொரு உடல் வேறு திசையை பார்க்கிறது. இவ்வாறு கூட்டாக மூன்று நாலு உடல்கள் ஒரே இடம் புதைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் நிலமட்டத்திலிருந்து ஒரு அரை அடி தூரத்தில் கூட புதைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறானால் இந்த இடங்கள் எவ்வாறு இருந்திருக்கிறது என்பதை ப குறிப்பாக யுத்தம் ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரையும் பூரணமாக இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசமாகவே இந்த இடம் இருந்திருக்கிறது. இந்த இடத்திலே பாரிய அளவில் இராணுவ முகாம் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த இராணுவ முகாம், இராணுவ காவலர்கள் இந்த இடம், நான் நின்று பேசுகின்ற இந்த இடத்தில் கூட ஒரு இராணுவ காவலர் இருந்ததாக மக்கள் குறிப்பிடுகின்றார். அவ்வாறான ஒரு இடத்திலே எவ்வாறு வேறு யாரும் இவ்வாறான மனித உடலங்களை புதைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆகவே மிக தெளிவாக தெரிகிறது, திட்டமிடப்பட்ட வகையில் தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை, சிங்கள அரசுகளால் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையினுடைய வடிவத்தை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. இது ஒரு சாதாரணமாக உள்நாட்டுக்குள் இந்த விசாரணை உள்நாட்டில் உள்ள தொழில்நுட்ப வசதிகளையோ அல்லது ஆய்வுகளையோ வைத்து நிறுவப்படும் என்பது எங்களுக்கு சந்தேகமாக உண்டு. நாங்கள் இது ஒரு சர்வதேச ரீதியான தரத்தில் இந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும். சர்வதேச நாடுகளுடைய பங்கு இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற மிக கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு இவற்றுக்கான காலமும் எவ்வாறான இந்த மனித பேரவலம் நடைபெற்ற என்பதும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதி தலைமையில் கடத்தப்பட்டு காணாமல் போன பதினெட்டு வயது மாணவன் பார்த்திபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் சு ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் எக்னெலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்பிலுவில் இந்து மயானத்தில் தோண்டும் நடவடிக்கை ஒன்று நேற்று வியாழக்கிழமை சிஐடியினரால் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் இடம்பெற்ற நிலையில் அங்கிருந்து எந்த ஒரு மனித எச்சங்களும் மீட்கப்படவில்லை. கருணா கட்சியை சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பாளருமான கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த ஆறாம் திகதி திருக்கோவில் மற்றும் மட்டு சந்திவெளி பகுதிகளில் வைத்து சிஐடியினர் கைது செய்தனர். இவர்களுடன் இனிய பாரதியின் சகாக்களான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த தொப்பி மனாப் என்றழைக்கப்படும் விக்னேஸ்வரன், வெலிக்கந்தை தீவுச்சேனையை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பை சேர்ந்த யூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா ஆகியோரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலையில் திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த பதினெட்டு வயதுடைய மாணவன் பார்த்திபன் இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்தாம் திகதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத், இரண்டாயிரத்து பத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் திகதி ஊடகவியலாளர் பிரதீப் எக்னெலிகொட ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சிஐடியினர் கைது செய்யப்பட்டவர்களை குறித்த மயானத்துக்கு கடந்த இரு தினங்களாக அழைத்து சென்று புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தினர். இதற்கமைய குறித்த மயான இடத்தை தோண்டி சோதனை செய்வதற்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் சிஐடியினர் அனுமதி கோரியதை அடுத்து நீதவான் ஏ எல் எம் ரிஸ்வான் முன்னிலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பை சேர்ந்த யூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா அடையாளம் காண்பிக்கும் இடத்தை பேக்ஹோ இயந்திரம் கொண்டு நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு தோண்டும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதேவேளை அந்த பகுதியில் மக்கள் திரண்டு நிற்பதை காணக்கூடியதாக இருந்தது. எனினும் மாலை வரை தோண்டும் பணி இடம்பெற்ற போதும் மனித எச்சங்கள் எதுவும் மீட்கப்படவில்லை. இந்நிலையில் தோண்டும் பணியை நீதிபதி நிறுத்த உத்தரவிட்டார். அதேவேளை விநாயகபுரம் பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ள மயானத்தை தோண்டுவதற்கான திகதியை நீதிபதி பின்னர் அறிவிக்கவுள்ளார்.
இலங்கையில் இருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்திருந்த தீர்வை வரியை முப்பது வீதத்திலிருந்து இருபது வீதமாக குறைத்துள்ளது. இந்த வரி விதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழாம் திகதி முதல் அமுலாகிறது. வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையின்படி இலங்கை உட்பட பல நாடுகளில் தீர்வை வரி வீதம் இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் சர்வதேச நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான தீர்வை வரியை அண்மையில் அதிகரித்து அறிக்கை வெளியிட்டது. அதன் பிரகாரம் இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு நாற்பது வீதமாக வரி விதிக்கப்பட்ட போது ராஜதந்திர நடைமுறைகள் மூலம் குறித்த வரி பின்னர் முப்பது வீதமாக குறைக்கப்பட்டது. எனினும் இலங்கை அரசாங்கத்தின் தொடர் முயற்சிகள் காரணமாக குறித்த வரி தற்போது இன்னும் குறைக்கப்பட்டு இருபது வீத தீர்வை வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் இல்லாத நாடுகள் பத்து வீத அடிப்படை வரியை எதிர்கொள்ளும். அதேவேளை கனடாவின் ஏற்றுமதிகள் மீதான தீர்வை வரி இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நிலையில் பங்களாதேஷ் மீது இருபது சதவீதமும், கம்போடியா மீது பத்தொன்பது சதவீதமும், இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீதமும், மியன்மார் மீது நாற்பது சதவீத வரிகளை அமெரிக்கா விதித்துள்ளது. மேலும் பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது சதவீதமும், தாய்வானுக்கு இருபது சதவீதமும், தாய்லாந்திற்கு பத்தொன்பது சதவீதமும், வியட்நாமுக்கு இருபது சதவீதமும் என்ற அடிப்படையில் வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடுகளில் ஒன்றான இஸ்ரேலுக்கு விதிக்கப்படும் வரி வீதம் பதினைந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது.
அருகம்குடாவில் இஸ்ரேலிய நாட்டினரின் வருகை அதிகரித்து வருவது குறித்து சுற்றுலா பயணி ஒருவர் காணொலி ஒன்றை பதிவிட்டு கவலை வெளியிட்டுள்ளார். அவர் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள காணொலியில்,
But we're in Sri Lanka? I'm sorry, just wait till you see this. Yeah, but we're, um, we're in Sri Lanka, right? So I'm a little bit confused, guys. Um, I thought that I was in Arugam Bay in Sri Lanka, um, but it kinda looks like I might be in, in Tel Aviv. I mean, was Arugam Bay promised to them fifty thousand years ago as well?
அருகம்குடா இலங்கையில் இருப்பதாக நான் நினைத்தேன். ஆனால் அது இஸ்ரேலின் டெல் அவிவில் இருப்பது போல் தெரிகிறது. அருகம்குடாவில் சிங்களம் அல்லது தமிழுக்கு பதிலாக பல இடங்களில் ஹிப்ரு மொழி பயன்படுத்தப்படுகின்றது. சில இடங்களில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு ஆதரவான பிரச்சார ஸ்டிக்கர்கள் கூட உள்ளன. சிங்களவர்கள் அல்லது தமிழரை விட இங்கு நிறைய ஹிப்ரு பேசுபவர்களையே நான் பார்க்கின்றேன். அருகம்குடா இஸ்ரேலியர்களுக்கு வழங்குவதாக ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாக்குறுதி அளிக்கப்பட்டதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த காணொலியில் எபிரேய மொழி அந்த பகுதியில் உள்ள உணவகங்களில் பயன்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அருகம்குடாவில் உள்ளூர்வாசிகளை தடை செய்து இஸ்ரேலியர்கள் நிகழ்வுகளை நடத்தியதையும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த நிலைமையை கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டாம் என இலங்கை அரசாங்கத்தை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் இந்த காணொலி தற்போது பலராலும் பகிரப்பட்டு வருகின்றது.
Not my vibe personally, so I know the Sri Lankan government have been turning a blind eye to this and low-key been encouraging it and supporting it. Probably fucking don't. Hey. Fucking, who could have possibly done that? What a ridiculous thing to do. Fucking, who could have possibly done that? What a ridiculous thing to do.
இலங்கையில் பெண்களுடன் ஒப்பிடும்போது ஆண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாக உள்ளதாக விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சமன் இத்தகொட தெரிவித்திருந்தார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர்,
පිළිකාවල වර්ග ගොඩක් තියෙනවා. ලය පිළිකා දුම්පානයට ආශ්‍රිතම ලය පිළිකාක් තියෙනවා. එහෙම නොවන වෙනත් විදියට එන්න පුළුවන් ලය පිළිකා තියෙනවා. ලය රෝගය හැටියට පෙනහළු වලින් එන පිළිකාක් තියෙනවා. ශරීරයේ වෙනස් කොටසකින් ලය මත තැන්පත් වෙච්ච පිළිකාක් තියෙනවා. ඒ වගේම පෙනහළු පිළිකා වෙනස් ස්ථානවල මොළයේ සෝ වෙනස් ස්ථානවල ගිහලා තැන්පත් වෙලා එතන පිළිකාව ඇති කරන අවස්ථාවලුත් තියෙනවා. ඉතින් නොයෙකුත් වෙලාවට නොයෙකුත් විදියට මේ පිළිකාවල් වෙන්න පුළුවන්. කාන්තාවන්ටත් පිළිකා ඇති වෙන්න පුළුවන් දුම්පානය නොකරත්. නමුත් ඒගොල්ලන්ගේ ප්‍රතිශතය අඩුයි. පුරටම සඳහනක් කරන්න බැරි වුණත් වැඩිපුරම සලකන්නේ සිගරට් වල තියෙන වෙනත් රසායනික ද්‍රව්‍ය ලෙස.
இப்போதைய புள்ளி விவரங்களை பார்க்கும்போது நுரையீரல் புற்றுநோய் அதிகரிக்கும் ஒரு அபாயகரமான நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக ஆண்கள் இந்த நோய்க்கு அதிகமான பாதிப்புக்குள்ளாகின்றனர். நாட்டில் இந்த நோயால் பாதிக்கப்படுகிறவர்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. புகையிலை புகைத்தல் மற்றும் தொழில்சார் காரணிகள் இத்தகைய நோயாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கின்றன. அவர் மேலும் நுரையீரல் புற்றுநோயை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிதல் மிகவும் முக்கியமானது என்றும், புகையிலை தவிர்க்கும் பழக்கம், பாதுகாப்பான வாழ்க்கை முறை மற்றும் அடிக்கடி சோதனை செய்யும் பழக்கம் ஆகியவை இந்த நோயை தடுக்க உதவக்கூடியவை என்றும் வைத்தியர் இத்தகொட தெரிவித்தார். முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக உறைந்த நிலையில் இருந்த ஒரு கருவில் இருந்து குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. அமெரிக்காவின் ஒஹையோவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு உறைந்த நிலையில் வைக்கப்பட்ட ஒரு கருவில் இருந்து குழந்தை ஒன்று பிறந்துள்ளமை உலகில் ஒரு புதிய சாதனையாக பார்க்கப்படுகின்றது. தடேயஸ் டேனியல் பியர்ஸ் என பெயரிடப்பட்டுள்ள குறித்த குழந்தை உலகின் மிக வயதான குழந்தை என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் திகதி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அறுபத்தி இரண்டு வயதான நபர் ஒருவரிடம் இருந்து எடுக்கப்பட்ட கருவை பயன்படுத்தி இந்த குழந்தை பிரசவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐ வி எஃப் சிகிச்சையில் கருத்தரித்த கருக்கள் உறைந்த நிலையில் பாதுகாத்து வைக்கப்பட்டு பின்னர் கருத்தரிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அமெரிக்க மருத்துவத்துறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த சாதனை சர்வதேச ரீதியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதே நேரம் சிகிச்சையின் பின்னர் முப்பத்தி ஒரு வயதுடைய தாயும் அவரது பிறந்த குழந்தையும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நடத்தும் ஐ வி எஃப் திட்டத்தை தொடர்ந்து அரசு வைத்தியசாலையில் ஒரு குழந்தை பிறந்தது இதுவே முதல் முறை.
களனி பல்கலைக்கழகத்தின் ஆலோசகர் மகப்பேறியல் மற்றும் மகப்பேறு மருத்துவர் பேராசிரியர் ரசிகா ஹேரத் தலைமையிலான மருத்துவ குழுவும் பிற நிபுணர்களும் இணைந்து இந்த சிசேரியன் பிரசவத்தை மேற்கொண்டனர். இது களனி பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவத்துறையின் ஐவிஎஃப் மையத்தின் ஒரு வருட கால முயற்சியின் உச்சகட்டத்தை குறிக்கிறது. இந்த வெற்றிகரமான பிரசவத்திற்கு வழிவகுத்த ஐவிஎஃப் நடைமுறை கடந்த ஆண்டு பல்கலைக்கழகத்தின் கருவுறுதல் மையத்தில் முதன் முதலில் மேற்கொள்ளப்பட்டது. வெளிச்சோதனை முறை கருக்கட்டல், இன் விட்ரோ ஃபர்டிலைசேஷன் அல்லது ஆய்வுக்கூட சோதனை முறை கருக்கட்டல் என்பது உடலுக்கு வெளியே பெண் உயிரின் கருமுட்டையானது விந்துடன் இணைந்து கருக்கட்டல் நிகழும் செயல்முறையாகும். இது செயற்கை கல முறை மூலம் செய்யப்படும் கருக்கட்டல் ஆகும். பொதுவாக குழந்தை பெற்றுக்கொள்வதில் ஆர்வம் இருந்தும் இயற்கையாக சில சிக்கல்களை கொண்டிருக்கும் பெற்றோருக்கு இம்முறையினால் குழந்தை பெற்றுக்கொள்ள உதவலாம்.
வெளிநாட்டு செய்திகள்.
ஒரு நாள் பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு வரலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது சர்வதேச அளவிலும் இந்திய அரசியலிலும் பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. முன்னதாக நேற்று முன்தினம் இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்பை அமல்படுத்துவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு நாள் பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு வரும் என்று கூறி ட்ரம்ப் அடுத்த சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது ட்ருத் சோசியல் சமூக வலைதள பக்கத்தில், நாங்கள் இப்போதுதான் பாகிஸ்தானுடன் ஓர் ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டுள்ளோம். அதன்படி பாகிஸ்தானும் அமெரிக்காவும் இணைந்து மிகப்பெரிய எண்ணெய் இருப்பை உருவாக்க உள்ளோம். இது தெற்காசியாவின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்பாக அமையும். இதை முன்னெடுத்து செல்ல தகுதியான எண்ணெய் நிறுவனத்தை தேர்வு செய்து வருகிறோம். யாருக்கு தெரியும், ஒரு நாள் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எண்ணெய் விற்கலாம் என தெரிவித்துள்ளார். இருப்பினும் ட்ரம்பின் இந்த கருத்துக்கு பாகிஸ்தான் தரப்பில் இருந்து உடனடியாக எவ்வித கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. முன்னதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பாகிஸ்தானின் கடல் பகுதியில் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுவின் குறிப்பிடத்தக்க இருப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளில் பாகிஸ்தான் கடல் பகுதியில் கண்டறியப்பட்ட எண்ணெய் வளம் உலகளவில் நான்காவது பெரிய எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்பாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டன. இந்நிலையில் ட்ரம்பின் சமூக வலைதள பதிவை அந்த செய்தியுடன் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியுள்ளது. Dead economy. அது மட்டுமல்லாது ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் இந்திய ரஷ்ய பொருளாதாரங்களை டெட் எக்கனாமிஸ், அதாவது மிக மோசமான நிலையில் மீட்க முடியாத சூழலில் இருக்கும் பொருளாதாரம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ரஷ்யாவுடன் என்ன மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறது என்பது பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் இரண்டு நாடுகளும் தங்களின் மோசமான பொருளாதார நிலையை இணைந்து இன்னும் மோசமாக்கும்.
என்று கூறியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் போரை நானே நிறுத்தினேன் என்று கூறியது இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து வீத இறக்குமதி வரி விதிப்போடு ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதற்காக அபராதம் விதித்தது. தற்போது பாகிஸ்தானில் மிகப்பெரிய எண்ணெய் இருப்பை உருவாக்குவதாகவும் பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு வரலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்தடுத்து இந்தியாவை சீண்டி வருகிறார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நிறுத்தத்தின் மீதான ட்ரம்பின் உரிமை கோரல் பாராளுமன்றம் வரை விவாத பொருளாகியுள்ள நிலையில் இனி அடுத்தடுத்த நாட்களில் இறக்குமதி வரியும் எண்ணெய் விவகாரமும் கூட எதிரொலிக்கலாம் என அந்நாட்டு செய்திகள் வெளியிட்டுள்ளன.
வெளிநாட்டு செய்திகள்.
காசா பகுதியில் உணவு பஞ்சம் கடுமையாக உள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் காரணமாக எல்லைகள் மூடப்பட்டுள்ளதால் மக்கள் ஒருவேளை உணவுக்காக கூட போராடுகின்றனர். காசா பகுதி முழுவதும் கடுமையான உணவு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. விமானம் மூலம் வீசப்படும் உணவுப் பொருட்களை சேகரிக்க பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக ஓடும் காட்சி காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் எதிரொலியால் காசா எல்லை பகுதிகள் முழுமையாக மூடப்பட்டுள்ளன. மேலும் உணவுப் பொருட்கள் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு வசிக்கும் மக்கள் ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் இறக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதை உணர்ந்த சில நாடுகள் விமானம் மூலம் உணவுப் பொருட்கள் அடங்கிய மூட்டைகளை பாராசூட் உதவியுடன் மேலிருந்து வீசுகின்றன. இதற்காகவே நீண்ட நாட்கள் காத்திருக்கும் மக்கள் உணவை சேகரிக்க உயிர் போராட்டமே நடத்துகின்றனர். தனது குழந்தை இரண்டு நாள் பட்டினியாக கிடப்பதாகவும் தான் சேகரித்த உணவை என்னை தள்ளிவிட்டு மற்றொருவர் எடுத்துச் சென்று விட்டதாகவும் பெண் ஒருவர் கூறும் காட்சி மனதை உருக்க வைக்கின்றது. இதே நேரம் இஸ்ரேல் காசா இடையேயான போர் பல மாதங்கள் தொடர்ந்து வரும் நிலையில் இந்த போரை உடனடியாக நிறுத்த உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றன. இந்த போர் ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான நடவடிக்கை என்று இஸ்ரேல் தெரிவித்து வந்தாலும் பெருமளவில் பாலஸ்தீன மக்கள் தான் பாதிக்கப்பட்டுள்ளனர். போரால் பல லட்சக்கணக்கில் மக்கள் இடம்பெயர்ந்தது மட்டுமல்லாது இதுவரை அறுபதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் அந்த பிராந்தியத்தில் போர் காரணமாக கடும் பஞ்சமான சூழல் உருவாகியுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த போர் சூழல் காரணமாக சுமார் ஐந்து லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் உடனடியாக இந்த போரை நிறுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட பல்வேறு சர்வதேச அமைப்புகள் கடும் அழுத்தத்தை தெரிவித்து வருகின்றன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.